திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த அடியார் பெருமக்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வழக்கம் போல வாரந்தோறும் பார்த்து வருகின்ற தொண்டர்தம் பெருமை என்ற பொது தலைப்பிலே இன்று ஆனாய நாயனார் என்பவரை பற்றி பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாம் வழக்கமாக சொல்லி இருப்பது போல நாயனார் என்ற பட்டம் பின்பு வந்தது. முதலிலே அவருடைய பெயர் ஆனாயர். ஆண் ஆயர், ஆயர் குலத்திலே மாடுகளை மேய்க்கின்ற வேலையை உடையவராக இருந்தார். ஆண் பசு, அப்படி பசுக்களை மேய்க்கின்றவர் ஆகையினாலே இவருக்கு ஆனாயர் என்ற பெயர் வந்தது. சோழ நாட்டிலே அதன் உட்பகுதியான மேன்மழ நாடு என்ற ஒரு நாடு. இந்த மேன்மழ நாட்டிலே இருக்கின்ற ஒரு பகுதியிலே திருமங்கலம் என்ற பழம்பதி. இந்த மேன்மழ நாடு நீர்வளம் மிக்கது. தேனார் சோலைகள், தாமரை தடாகம், கமுகு, வாழை இப்படி அதிகமான பயிர்கள், சோலை சூழ்ந்த நிலம், மருத நிலம். ஒருபுறம் காடு தொடங்கிய முல்லை நிலம், மலை சார்ந்த மருதம் சார்ந்த பகுதி, அதனுடைய கடைப்பகுதியிலே காட்டு பகுதியாக ஒரு புறம் இருக்கிறது. ஆக ஒரு புறம் மருதம், ஒரு புறம் முல்லை என்று கலந்து வருகின்றதுனால இரண்டு நிலம் மக்களும் இயைந்து தம்முடைய வாழ்க்கையிலே நல்ல முறையிலே வாழ்ந்து வந்தார்கள். அதிலே மண்ணின் அருங்கலமான திருமங்கலம் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். திருமங்கலம் என்ற பழம்பதியை, மிகுந்த பழம், பழமைமிக்க பதி, பழமைமிக்க இடம், பழமைமிக்க ஊர், அதை சொல்லுகின்றார் சேக்கிழார். மண்ணில் அருங்கலம் திருமங்கலம் அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த பழமையான பதி, அந்த பதியிலே பிறந்தவர். பெருங்குடிகளுள் ஒன்று ஆயர்குலம். ஆயர்குலத்தின் குல விளக்காக ஆனாயர் அவதரித்தார். பெற்றோர் வைத்த பெயர் அது தெரியவில்லை. ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே மேற்கொண்ட அந்த வேலையை குறித்து, பசுக்களை மேய்க்கின்றதுனாலே, குலத்தினாலே, அந்த அந்த குலத்திலே வந்ததினாலேயும் ஆனாயர் என்ற பெயர் பெற்றார். திருநீற்று நெறியில் நிற்பவர். எப்பொழுதுமே திருநீறு அவருடைய நெற்றியிலே உடம்பிலே இருந்து கொண்டே இருக்கும். யாரும் எதிரிலே வருகின்றவர்கள் வைக்கவில்லை என்றால் இவர் திருநீரை கொடுத்து வைக்க சொல்லுவார். அப்படி திருநீர் குறையாமல் அவருடைய மேனியிலே, நெற்றியிலே, மார்பிலே, சிரசிலே வைத்து கொண்டு இறைவனை வணங்கி கொண்டு வருவார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமைபங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அப்படி திருநீற்று நெறியிலே நின்று இறைவனை வழிபட்டு வந்தார். மனம் மொழி மெய்களால் சிவபெருமானையே வணங்குபவர். சிவ சிவபெருமானை அன்று மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. அப்படி வந்திக்காமல் சிவபெருமானையே வணங்குகின்ற பண்புடையவராக இருந்தார். அவருடைய குலத்தொழில் பசுக்களை காத்தல், அதனால்தான் அந்த பெயர் வந்தது என்று பார்த்தோம். புல் நிறைந்த அகன்ற வெளிகளில் சென்று பசுக்களை உண்ண விடுவார். இப்பொழுதெல்லாம் எப்படி பசுக்கள் மேய்கின்றன? பிளாஸ்டிக் பையெல்லாம் தின்றுவிட்டு அதற்கு உடல் நலமில்லாமல் இப்படியெல்லாம் இன்றைய காலத்திலே. ஆனால் அன்றைய காலத்தில் பரந்த வெளி, புற்கள் நிறைந்த பரந்த வெளியிலே கொண்டு சென்று விட்டு பசுக்களை உண்ண விடுவார். அச்சமும் நோயும் அணுகாமல் காப்பார். அந்த பசுக்களை ரொம்ப பத்திரமா பார்த்துக்குவார். ஒரு பயம் ஏதாவது ஒரு விலங்கினாலோ மனிதர்களாலோ பயம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுவார். அப்புறம் நல்ல தீனாக பச்சை பசும்புல்லை மேய்வதனால நல்ல தின்பண்டமாக திங்க வைக்கிறதுனால உடம்புக்கு எந்த நோயும் பசுக்களுக்கு வராமல் பார்த்து கொள்ளுவார். அப்படி ஒரு குழந்தையை பார்ப்பது போல பார்த்து கொள்ளுவார். விரும்பிய புல்லும் நன்னீரும் ஊட்டுவார். பசுக்கள் என்ன புல்லை விரும்புகின்றனவோ அவற்றை ஊட்டி நல்ல நல்ல தூய்மையான தண்ணீரை ஊட்டுவார். அதற்கப்புறம் அதற்கு வைக்கின்ற உண உணவுகள், பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இதெல்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அதற்குள்ளே இருக்கின்ற விஷயங்கள். அப்படி பார்த்து பார்த்து கவனிப்பார். அதிலே அந்த பசுக்களை எப்படி தனித்தனியாக பிரித்து காக்கின்றார் பாருங்கள். இளங்கன்றுகள், பால்மறை மாறாத ரொம்ப இளைய பால்குடி மாறாத குழந்தை பசுக்கள், கறவை பசுக்கள், சினை பசுக்கள், கருவுற்ற பசுக்கள், புனிற்று பசு அப்பொழுதுதான் பிறந்த பசுக்கள், விடைக்குளம் கொஞ்சம் மேலே வளர்ந்த காளை பருவம் அந்த மாதிரி இருக்கின்ற பசுக்கள், இவற்றையெல்லாம் வேறு வேறாக பிரித்து வேறு வேறு கொட்டிலில் அமைத்து அவ்வவற்றுக்கு தக்கவாறு அந்த கொட்டிலையும் தூய்மைப்படுத்தி, மாட்டு தொழுவங்கள் தொழுவங்களையும் தூய்மைப்படுத்தி அந்த பசுக்களை நல்ல முறையில் பார்த்து கொள்ளுவார். அந்த கொட்டகை வந்து ரொம்ப சாணமும் கோமயமும் கலந்திருந்தால் அது நிற்பதற்கோ இருப்பதற்கோ கஷ்டம். அதனால் அதை தூய்மைப்படுத்தி அழகாக அந்த பசுக்களை பார்த்து கொள்வார். பூச்சிகள், கொசு வரும், அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் சுத்தமாக அந்த பசுக்களை பார்த்து கொள்ளுவார். இப்படி குழக்கன்றுன்னா மிக இளமையான கன்று, நாகிளம் பசு ரொம்ப ரொம்ப அப்பதான் பிறந்து கொஞ்சம் நாளான பசு, பால்மறை நாகுன்னா பால் மறந்த பால் கறக்கும் பருவத்தில் இருக்கிற அந்த பருவம் மாறிய பசுக்கள். அப்புறம் நாகுன்னா இளம் பசு, பால் கறந்து கொண்டிருப்பன. சினை பசு கருத்தாங்கி இருக்கின்ற பசுக்கள். உடல் வலு உடல் வலிமை தளர்ந்திருக்கும் அந்த நேரத்தில் அவர்களுக்கு. அதனால் அவர்களுக்கு எப்படி உணவு கொடுக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட நிலையில உணவு கொடுப்பார். நீடு புனிற்று கன்றுகளை ஈன்றெடுத்த பசுக்கள், பால் தரும் காலம் நீடி இருக்கும் என்பதனால் அது நீடு பசுக்கள் என்று சொன்னார். பெருமையுடைய கன்றுகளிடம் அன்புடைய பசுக்கள், அதனால் ஈன்று அணிய பசுக்கள். அப்பதான் குழந்தை பிறந்து பசு கன்றை ஈன்ற பசுக்கள், இப்போதுதான் கன்று ஈன்ற பசுக்கள் என்று வென்றி விடை குலம். சிவபெருமான் உமையம்மையுடன் எழுந்தருளி வந்து அடியவர்களுக்கு வேண்டும் வரம் கொடுத்து கருணை செய்யும் ஊர்தி ரிஷபம். இவையெல்லாம் ஊனமில் ஆயம், இவையெல்லாம் குற்றமில்லாத கூட்டங்களாக பார்த்து கொள்ளுவார். ரொம்ப அன்பா தன்னுடைய குழந்தைகளை பார்க்கிற மாதிரி இவற்றையெல்லாம் தனித்தனியாக தனித்தனியாக அமைத்து பேணி அவற்றை பார்த்து கொள்ளுவார். இப்படி இந்த பசுக்கள் மக்களின் உடல் வளர்ச்சிக்கு நல்ல உணவாகிய பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இவற்றையெல்லாம் கொடுக்கிறது. அப்படி மனிதர்களுக்கும் உபயோகமாக இருக்கின்ற பசுக்கள் மக்களின் உயிர் உய்தி பெறுவதற்காக நாம் இறைவனை வழிபடும் போது ஆனைந்து என்று சொல்லி அந்த பொருட்களை வைத்து வழிபடுவோம். அவை என்ன ஆனைந்து? சாணம், அது கோமயம் என்று சொல்லுவோம். கோஜலம், கோமூத்திரம் என்பது. அதுக்கப்புறம் நெய், பால், தயிர். இந்த ஐந்து பொருட்களையும் இறைவனுக்கு முதல் முதலில் நீராட்டுவதற்காக பயன்படுத்தி கொள்வோம் ஆனைந்து. அப்போ மக்கள் வழிபடுகின்றார்கள் இறைவனை என்னும் பொழுது முதலிலே ஆனைந்து சாத்தி அபிஷேகம் செய்து வழிபடுவோம். அப்போ உயிர்கள் உய்தி வருவதற்கும் இந்த பசுக்கள் நமக்கு அவ்வளவு உதவுகின்றன. திருநீற்றின் மூலத்தை நமக்கு தருவதும் இந்த பசுக்கள் தான். நல்ல இளங்கன்றினுடைய சாணம் எடுத்து அதை பலவாக அப்படியே உதிரியாக பருத்தி வெயிலில் நிழலிலே வைத்து அவற்றை உலர்த்தி நன்றாக உலர்ந்த பின்பு புடம் போட்டு நெருப்பில் இந்த ஈயம் பூசுகிறவர்கள் உலை பூமிக்கு கீழே வைத்து அந்த காற்று பையினாலே அடித்து அடித்து அந்த வெப்பத்தை எழுப்புவார்கள் பாருங்கள். அந்த மாதிரி அதற்கு மேலே இந்த பானையிலே இந்த உலர்ந்த அந்த பசு சாணத்தை போட்டு வைத்து வாய்ப்பாடு கட்டி விடுவார்கள். அந்த பாத்திரத்தினுடைய வாய்ப்பகுதியிலே ஒரு நல்ல இளமையான இளம் துணியினாலே வாய்ப்பாடு கட்டி விடுவார்கள். கட்டி அந்த நெருப்பின் மேலே வைத்து புடம் போடுவார்கள். எப்படிப்பட்ட அந்த புடம் போட்ட அந்த சாணம் பசுவாக பஸ்பமாக மாறிவிடும். அதை எடுத்து மீண்டும் சலித்து அதனோடு மற்கொழுந்து, மரு, மல்லி, முல்லை இப்படி மணப்பொருள்களை எல்லாம் போட்டு அதை பக்குவப்படுத்தி வைத்திருப்பார்கள். அந்த திருநீற்றைத்தான் நாம் வைப்போம். இம்மாதிரி இக்காலத்திலே வேறு வேறு நிலைகள் இருக்கின்றன. ஆனால் திருநீறு என்பது அடிப்படை இதுதான். இந்த மணப்பொருள்களை சேர்க்கின்ற வகையிலே சில வித்தியாசமான வகையில் இப்பொழுது பயன்படுத்துகிறார்கள். அது இருக்கட்டும். இது நெற்றியிலே வைக்கும் பொழுதும் அந்த உடம்புக்கு நல்லது. அதை கொஞ்சமாக வாய்க்குள்ளே போடுவார்கள், அப்பவும் நல்லது. அந்த வாய்க்குள்ளே போட்டால் அது உடலுக்குள்ளும் சென்று அது நம்மை உறுதிப்படுத்துகிறது, தூய்மைப்படுத்துகிறது, நன்னிலைப்படுத்துகிறது என்ற வகையிலே திருநீற்றை கொடுப்பதும் பசுக்கள். இந்த வகையிலே மக்களுக்காகவே தன்னை முழுவதும் தியாகப்படுத்தி கொண்டு மக்களுக்காகவே இருக்கின்ற அந்த பசுக்களை பேணி காத்து வளர்க்கின்றவர் ஆனாய நாயனார். இன்ற அது நன்றாக அந்த பாடலிலே சொல்லுகின்றார். கன்றொடு பால்மறை நாகு கரப்பன பால் ஆவும் புன்தலை மென்சினை ஆனொடு நீடு புனிற்றாவும் வென்றி விடைக்குலமோடும் இனந்தோறும் வெவ்வேறே துன்றி நிறைந்துள்ள சூழலுடன் பல தோழங்கள், பல தோழங்கள்னா தொழுவங்கள், மாட்டு தொழுவங்கள், இப்படியெல்லாம் அமைத்து பசுக்களை காத்து வந்தார் அவர். எப்பொழுதுமே சிவபெருமானுடைய திருவடியிலே அன்பு பொருந்தியவர். இவருக்கு மற்றொரு போக்கு என்ன என்று கேட்டால், புல்லாங்குழலை வாசித்து பசுக்களை எல்லாம் தன்னகப்படுத்தி தானும் மெய்மறந்திருப்பார், அவற்றையும் மெய்மறக்கச் செய்வார். அப்படி புல்லாங்குழல் இசைக்கின்ற பழக்கம். காடுகளிலே இருக்கின்ற மூங்கில்கள் ஒன்றோடு ஒன்றோடு உரசும் போது அந்த நெருப்பு பொறி பறக்க அந்த மூங்கிலிலே துளை ஏற்படும், நெருப்பு பற்றி துளை ஏற்படும். அந்த துளை வழியாக காற்று, தென்றல் காற்றாகட்டும் இந்த காற்றாகட்டும் போகும்போது அதற்கேற்ற வகையிலே அந்த ஓசையை, தென்றல் காற்று வந்தால் இனிமையான இசையாக இருக்கும், கொஞ்சம் அதை விட வன்மையான காற்று வந்தால் கொஞ்சம் வன்மையான ஓசையாக இருக்கும். இப்படி அந்த மாதிரி இயல்பாக காடுகளிலே இருக்கின்ற மூங்கில்களிலே உண்டான துளை வழியாக இசை வருமே, அதை போல இவர் அந்த நல்ல மூங்கிலை எடுத்து அழகான முறையிலே முறைப்படி அந்த புல்லாங்குழலை எப்படி அமைக்க வேண்டும் என்ற முறைப்படி அந்த குழலை அமைத்து அதிலே இசையாக தன்னுடைய வாயிலே வைத்து கொண்டு வாயில் வருகின்ற காற்றின் மூலமாக இனிமையான இசை எழுப்பி இறைவனையும் வழிபடுவார், பசுக்களின் கூட்டங்களையும் தன் பக்கம் ஈர்த்து கொள்வார். அந்த மாதிரி அப்படி இசை வருகின்ற போது அந்த இசையை சொல்லுகிறார் சேக்கிழார் பெருமான். இசை மரபிலே என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குமோ, என்னென்ன இலக்கணங்கள் இருக்குமோ, அந்த இலக்கண முறைப்படியும் நுணுக்க முறைப்படியும் இவர் புல்லாங்குழல் வாசிப்பாராம். எப்படி பாருங்கள், அந்த காலத்திலே என்ன கல்லூரியிலே சென்று படித்தோம், இசைக்கல்லூரியா? எந்த கருவியும் வாசிக்க கற்றுக் கொடுத்தார்களா? இல்லை. இயல்பாகவே அவருக்கு அந்த மாதிரியான ஒரு தகைமை அவரிடம் இருந்தது. அப்படி வாசித்தலை மேற்கொண்டு வந்தார். துளைக்கருவி, தோல் கருவி, துளைக்கருவி, நரம்பு கருவி, மிடற்று கருவி என்றெல்லாம் இருக்கின்றன அல்லவா? அதில் இவர் துளைக்கருவியாக இந்த வேயுங்குழல், புல்லாங்குழலை வாசித்தலை மேற்கொண்டிருந்தார். இசை நூலில் அமைந்த விதிப்படி அமைத்த வேயுங்குழலில் சிவபெருமானது திரு ஐந்தெழுத்தை ஏழிசையில் சுருதி பெற வாசித்து சராச்சரங்களையெல்லாம் தமது கருணை பொருந்த அந்த குழலிசை அமுதத்தை அளித்து வந்தார். இவர் வாசிக்கின்ற இசை சராச்சரங்கள் எல்லாம் சற்று அசையாமல் அப்படியே நின்று விடுமா. உங்களுக்கு இன்னொன்றை சொன்னால் தெரியும். திருவிளையாடல் என்ற திரைப்படத்திலே சிவாஜி பாடுவார் அல்லவா, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாம். அந்த பாட்டை நீங்கள் கண்ணுக்கு முன்னாலே கொண்டு வந்து பாருங்கள். அப்படியே கடலிலிருந்து அலைகள் எழும்பும், எழுந்த அலைகள் அப்படியே நின்றுவிடும். மரங்கள் அசைந்து கொண்டிருக்கும், அப்படியே நின்றுவிடும். இப்படி இயற்கை எல்லாம் அப்படியே அசையாமல் நின்றுவிடும். அசைகின்ற பொருட்களும் அசையாமல் இருக்கும், அசையாமல் இருக்கின்ற பொருட்களும் அசையாமல் இருக்குமா. அவ அத்தனை உயிர்களும் சரா சரங்களும் அசைகின்ற பொருட்கள் அசையாத பொருட்கள் அத்தனையும் அந்த இசையிலே உருகி நிற்குமா. அப்படி சொல்லுகிறார் சேக்கிழார் பெருமான். அதை நாம் பாடலிலே அனுபவித்து பார்க்க வேண்டும். அப்படி குழலிசை அமுதம் அளித்து வருவாராயினர். ஆநிரைகளை மேய்க்க போனார். வழியிலே கொன்றை மலர்களை கண்டார். கொன்றை மரத்திலே அழகான கொன்றை மலர்கள் சரம் சரமாக தொங்கிக் கொண்டிருந்தன. அந்த சரத்திலே, கொன்றை மலர் சரத்திலே ஒரு மலரை பார்த்தால், தனியாக எடுத்து பார்த்தால், அந்த கொன்றை மலரை தனியாக எடுத்து திருப்பி வைத்து பார்த்தால் கீழே சிவலிங்கத்தினுடைய ஆவுடையார் பகுதி, மேலே சிவலிங்கம் இருப்பதாக, அதற்கு மேலே அதனுடைய இந்த மகரந்த இதழ்கள் இருக்கும் அல்லவா, இப்பொழுது பட்டாம்பூச்சிக்கு எடுத்தால் அந்த மீசை பகுதி இருக்கும் அல்லவா, அந்த மாதிரி அந்த மகரந்தம் ஒரு மெல்லிய வடிவத்திலே வந்து அதற்கு மேலே மகரந்தம் துளியாக ஒட்டி கொண்டிருக்கும். அப்படி அந்த மகரந்த தாள்கள் எழுந்தபடி நிற்கிற போது அது நாகாபரணம் சிவபெருமானுடைய சிரசிற்கு மேலே இருப்பது போல அமைகின்றதாம். அதற்கப்புறம் அதனுடைய வடிவத்தை பார்த்தால் ஓம் என்ற வடிவம் தெரியும். எனவே அந்த ஆனரிகளை மேய்த்து மேய்த்து வரும்போது அந்த கொன்றை மரங்களிலே மலர்ந்திருக்கின்ற அந்த கொன்றை மலர்களை பார்க்கின்றார். ஒரு மலரை பார்க்கும் பொழுது, தனித்தனியாக ஒரு மலரை பார்க்கும் போதுதான் அந்த மாதிரி சிவலிங்கம். மற்றபடி எல்லா மலர்களும் அந்த சரங்களிலே தொங்குகின்ற அத்தனை மலர்களும் சிவலிங்கமாக இவருக்கு தோன்றுகிறது. அப்படி மனம் நிறைந்து சிவபெருமானுடைய நினைவை கொண்டு அதிலே கண்டு மகிழ்கின்றார். சிவபெருமானை நினைந்து உருகி கண்ணீர் பெருக்கினார் திரு ஐந்தெழுத்தை.
ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நம என்ற திரு ஐந்தெழுத்தை அந்த இசையிலே வைத்து, குழலிலே வைத்து இசை எழுப்புகிறார். எலும்பும் கரையும்படி வாசித்தார். நூல்களில் விதிப்படி அமைந்த வங்கியம் என்ற வேய்ங்குழலில் ஆனாயர் ஏழிசை இலக்கணங்கள் பொருந்த வாசித்தார். இதுதான் ரொம்ப இரண்டு மூன்று முறை நம்முடைய சேக்கிழார் பெருமான் சொல்லி வருகின்றார். காரணம், அந்த அளவிற்கு இசை நுணுக்கமாகவும் இலக்கண விதிப்படியும் அமைந்ததனாலே அவர் அந்த முறையை மாறாமல் சொல்லி வருகின்றார். அது கற்பக பூத்தேனும் தேவாமுதமும் கலந்து வார்ப்பது போல எல்லா உயிர்களுக்குள்ளும் புகுந்தது. அந்த இசை எப்படி எல்லா உயிர்களுக்குள்ளும் புகுந்தது என்பதை சொல்லுகின்றார். அப்படியே தேவாமுதம் அப்படியே கலந்து அந்த கற்பக பூத்தேன், கற்பக மரத்துல இருக்கின்ற பூவினுடைய தேனும் அந்த தேவாமுதமும் கலந்து அந்த உடலுக்குள்ளே சென்றால் எப்படி இருக்கும், செவி வழியாக நுழைந்து உடலுக்குள்ளே செல்லும் பொழுது எப்படி இருக்குமோ அதனுடைய இனிமையை சொல்ல முடியுமா, அத்தனை இனிமையாக இருந்தது என்று சேக்கிழார் பெருமானுக்கு அதை சொல்லி மாளவில்லை அதனுடைய தன்மையை, அதனால சொல்லுகிறார். ரொம்ப முன் நின்ற மழவிடை மேல் முதல்வனார் எப்பொழுதும் சென்னின்ற மனப்பெரியோர் திருக்குழல் வாசனை கேட்க இந்நின்ற நிலையே என்று அவர் அருமையான முறையிலே சிவபெருமான் அவர் கண்ணு முன்னாலே நிற்கிறார். திசை முழுதும் கணநாதர் தேவர்கட்கு முன் நெருங்கி மிசை மிடைந்து வரும் பொழுது மேற்றொலிகள் விரவாமே வேற்றொலிகள் விரவாமே அசைய எழும் குழல் நாதத்து அஞ்செழுத்தால் தமை பரவும் இசை விரும்பும் கூத்தனார் எழுந்தருளி எதிர் நின்றார். இப்படி திசை முழுவதும் கணநாதர்கள் எல்லாம் தேவர்களுக்கு முன் நெருங்கி, தேவர்கள் வருகின்றார்கள், கணநாதர்கள் வருகின்றார்கள், நெருங்கி நெருங்கி கூட்டம் கூட்டமாக வருகின்றார்கள். அப்படி அவர்கள் வரும்பொழுது வேற்றொலிகள் மற்ற மற்ற வேறு வேறான ஒலிகள் வந்து இடர்படுத்தா வகைக்கு இந்த வேய்ங்குழல் ஓசையே மட்டுமே வருகின்ற அந்த முறையிலே அந்த வேய்ங்குழல் ஓசை மட்டுமே வந்தது. அது அஞ்செழுத்தை உள்ளே இசைத்து வந்தது. அது இறைவனை பரவுகின்ற வகையிலே இருந்தது. இந்த இசை குறுகி இந்த உலகத்திலே உள்ள அண்ட சராச்ச அண்டத்திலே உள்ள சராச்சரங்கள் எல்லாம் வந்து அசையாமல் நின்றன என்பதை பார்த்தோம். இப்பொழுது தேவலோகத்திலிருந்து கணநாதர்கள் தேவர்கள் எல்லாரும் நெருங்கி வந்து விட்டார்கள். எல்லாரையும் மயக்கியது. அப்ப இறைவன் செவிக்கு எட்டாமல் இருக்குமா? அவரும் அதிலே மயங்கினார்.
ஆனிரைகள் எல்லாம் இந்த குடலோசை கேட்டு தம் உணவு மறந்தன. அப்படியே புல்லரித்து மயிர் முகிழ்த்தது அவற்றினுடைய உடம்பிலெல்லாம். ஆடும் மயில் மற்ற புள்ளினங்கள் எல்லாம் இசை நிறைந்து அப்படியே தான் ஆனாயர் முன்னாலே வந்தணைந்தன. ஏவல் புரி கோவலரும் செயல் மறந்தார். மாடு மேய்க்கின்ற கோவலர்களும் தன் செயல் மறந்து அப்படியே நின்று விட்டார்கள். பாதளத்தில் நாகர்கள், மலைவாழ் அறமகளிர், விஞ்சையர், கின்னரர் முதலிய தேவகணங்கள் அத்தனை பேரும் வந்து விட்டார்கள். அத்தனை பேரும் அமர்ந்தார்கள். பாம்பு பாம்பும் மயிலும் இணைந்திருந்தன. சிங்கமும் யானையும் இணைந்து நின்று அதை கேட்டன. உருகி நின்றன, தன்னை மறந்து நின்றன. புலியும் மானும் பகை மறந்து ஒன்று கூடி, இவையெல்லாம் தத்தமுள் உள்ள பகைகளை எல்லாம் மறந்து ஒன்று கூடி அந்த இசையிலே மயங்கி ஆனாயர் முன்பாக வந்தன. மரமும் ஆடவில்லை, மலைவீழ் அருவியும் கான் யாரும் கலித்து ஓடவில்லை, வான் முகிலும் ஆழ்கடலும் அசையாமல் நின்றது. இவ்வாறு நிற்பன அசைவன எல்லாமே இசைமயமாகி எல்லாமே இசைமயமாகி புலனும் காரணமும் கரங்களும் புலன்களும் கரணங்களும் அப்படியே ஒன்றாகி தம்மை மறந்து அந்த இசையிலே மயங்கி நின்றன. ஆனாயரது குடலிசை வையத்தையே நிறைத்தது, வானத்தையே மயக்கியது, வையத்தை உலகத்தை எல்லாம் நிறைத்தது. வானிலே உள்ள தேவர்கள் விண்ணவர்கள் எல்லாரையும் மயக்கியது. இறைவனது திருச்செவியின் அருளும் அணைந்தது. இறைவனுடைய திருச்செவிக்கு அவருடைய அருள் நிறையும்படி அணைந்தது. உமையம்மையுடன் ரிஷப வாகனத்தின் மேல் எதிர் நின்று காட்சி தந்தார், தந்து இசை கேட்டார் இறைவன். எப்படி பாருங்க. அப்போ இறைவன் வருகையை சொல்லுகின்ற பாட்டிலே சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்லுகின்றார்? முன் நின்ற மழவிடை மேல் முதல்வனார் எப்போதும் சென் நின்ற மனப்பெரியோர் திருக்குழல் வாசனை கேட்க. அந்த திருக்குறள் வாசனை கேட்க, அந்த திருக்குறள் இசை அமுதத்தை பருக உமையம்மையோடு ரிஷப வாகனத்திலே அமர்ந்து இறைவனும் அவருக்கு முன்னாலே எதிர் நின்றார். நின்றவர் ஆனாயருக்கு அருள் வழங்குகின்றார். என்னவென்று? இந்நின்ற நிலையே நம்மிடத்தில் அணைவாய். ஆனாயருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மெய் மறந்து இசையை வாசித்து கொண்டிருக்க இறைவன் திரு காட்சியை கண்ட உடனே அவர் மெய் மறந்து நின்று விட்டார். அப்படி வாசித்து கொண்டே தன்னை மறந்து இறைவனையும் இறைவியையும் பார்த்து கொண்டிருந்தார். அப்பொழுது இறைவன் வாசகமாக சொல்லுகின்றார், வாய்மொழியாக சொல்லுகின்றார், ஆனாயரே, இந்நின்ற நிலையே நம்மிடத்தில் அணைவாய். இப்பொழுது என்ன நிலையிலே நீ இருக்கின்றாயோ அந்த நிலையிலேயே என்னிடத்தில் வந்து அணைவாய். குழல் வாசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலேயே என்னிடத்தில் நீ வந்து அணைவாய் என்று சொல்லி இறைவன் அருள்மொழிந்தார். தேவர்களெல்லாம் பூமாரி பொழிந்தனர். முனிவர்கள் துதிக்கின்றார்கள். குழல் வாசித்துக் கொண்டே நாயனார் உடல் செல்ல சிவபெருமான் பொன்னம்பலத்துள் எழுந்தருளினார். சரிங்களா? ஆனாயர் குழலோசை கேட்டருளி அருட்கருணை தானாய திருவுள்ளம் உடைய தவவல்லியுடன் சிவபெருமான் எழுந்தருளுகின்றார். தவவல்லியுடன். அம்மையை சொல்லும் போது தவவல்லி என்கின்றார் சேக்கிழார் பெருமான். தவம் பல செய்த அன்னை, அப்பனோடு எழுந்தருளி இருக்கின்ற அன்னை, வள்ளி கொடி போன்றவள். அப்படிப்பட்ட தானாய திருவுள்ளம் உடைய தவவல்லியுடன், எப்பொழுதுமே கருணை உடையவள் அன்னி அன்னை. அப்போ அருட்கருணைதானாய திருவுள்ளம், கருணையே வடிவமானவள் அன்னை. அப்போ கருணையே வடிவம் என்றால் உள்ளமும் வடிவம் முழுக்க திருவுருளாகத்தானே இருக்கும். அப்படி அருளாக இருப்பவள் சக்தி, ஆற்றலாக இருப்பவன் அப்பன். எனவே அப்பனுக்குள்ளே அன்னை இருக்கின்றாள், அவளும் கருணையே உருவமாக இருக்கின்றாள். அப்படிப்பட்ட கருணையே உருவமான தவவல்லியுடன் காணாதி காரணமாம் காணாதி காரணராம் கண்ணுதலார் விடை உகந்து உதைத்து வானாறு வந்தணைந்தார் மதினாரும் சடை தாழ. அப்படி மதினாரும் சடை தாழ, மதி திங்கள் முடி சூடி இருக்கும் சடை தாழ அப்படியே ஆனாயர் முன்பு வந்து எதிர் நின்றார். அந்த நாதத்திலே அப்படியே தன்னை மறந்து நின்றார். அப்படி மறந்து நின்றவர் ஆனாயரை பார்த்து, இந்நின்ற நிலையே நம்பால் அணைவாய், இப்படி என்ன நிலையிலே இருக்கின்றாயோ, உன்னுடைய உள்ளமும் தூய்மை, திருநீற்றின் நெறியிலே நின்று நீ என்னை வணங்கி வாழ்கின்றாய். எனவே திருநீற்றின் நெறி, திருநீறு எப்படி தூய்மையாக இருக்கின்றதோ, வெண்மையாக இருக்கின்றதோ, பூசும் வெந்நீர் போல் உள்ளமும் புனிதர்கள் என்று முதலிலே சொல்லுவார் சேக்கிழார் பெருமான். அப்படி நீ உள்ளத்தாலும் தூய்மையாக இருக்கின்றாய், திருநீற்றின் நெறி பரவுகின்றாய். எனவே நீ இந்த நின்ற நிலையை இந்த இசையிலே எல்லாரையும் அசையாமல் இருக்கச் செய்து என்னையும் உன்னுடைய இசையிலே உருகச் செய்து அழைத்து விட்டாய். எனவே இந்த நிலையிலேயே நீ நம்பால் அணைவாய் என என்று இறைவன் சொல்ல, அவரும் யாரு ஆனாயரும் அந்நின்ற நிலை பெயர்ப்பார் ஐயர் திருமருங்கணைந்தார். அந்த நிலையிலே நின்று ஐயர், நம்முடைய ஐயனாகிய சிவபெருமானுடைய மருங்கு அணைந்தார், பக்கத்திலே சென்றார். அவர் பொன்னம்பலத்திலே புகுந்தார், இவர் அருகிலே நின்றார். கணநாதராக அவருடைய திருவடியிலே நின்று கொண்டு அவர் இறைவனை என்றும் எப்போதும் வணங்கி கொண்டிருந்தார். முப்போதும் எப்போதும் தொழக்கூடிய அந்த கணநாதர்களுடைய வரிசையிலே அவர் அமர்ந்தார். எப்படிப்பட்ட பெரிய பேரு பாருங்கள். அப்பொழுது விண்ணவர்கள் மலர் மாறி மிடைந்து உலகம் மிசை விளங்க எப்பொழுதுமே இறைவனுடைய திருக்காட்சி கிடைக்கின்ற இடங்களிலெல்லாம், இறைவனுடைய திருவருள் கிடைக்கின்ற இடங்களிலெல்லாம் அவர் அசரீரியாக வந்து வாய்மொழியாக சொன்னாலும் சரி, அல்லது தன்னுடைய திருமேனியை முழுக்க காட்டி காட்சி தந்தாலும் சரி, இறைவன் அருள் எந்தெந்த வண்ணமாக வருகின்றதோ அந்தந்த வண்ணங்களில் வருகின்ற இடங்களிலே தேவர்கள் எப்பொழுதும் பூமாரி பொழிந்து கொண்டிருப்பார்கள், இறைவனை வணங்குவார்கள். அந்த வணங்குவதனுடைய அடையாளம் பூக்கள் வானத்திலே இருந்து மழை போல பொழியும். அதனால்தான் பூ மாறி, மலர் மாறி, மாறினா மழை, மலர் மழை போல அங்கிருந்து பொழிகின்றார்கள். உலகமிசை விளங்க, உலகத்திலே அந்த மலர் மாறி விளங்க எண்ணில் அரு முனிவர் குழாம் இருக்கும் மொழி எடுத்தேத்த, எண்ணில்லாத முனிவர்கள் வேதங்களை சொல்லுகின்றார்கள். ரிக்வேதம், யஜூர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம் என்று வேதங்களை முழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணலார் குழல் கருவி அருகிசைத்து அங்கு உடன் செல்ல, அண்ணலாருடன், அண்ணலாராகிய சிவபெருமானுடன் அண்ணலாராகிய ஆனாய நாயனார் குழல் கருவி இசைத்து கொண்டே உடன் சென்றார். புண்ணியனார் எழுந்தருளை பொதுவினிடை புக்கார். இவர் பின்னாலே போன உடனே பொன்னம்பலத்திலே இறைவன் புகுந்தார். இறைவனை காட்சி கண்டு வணங்கி ஆனாய நாயனார் அங்கும் திருவடியிலே குழலை வாசித்து கொண்டு மெய்மறந்து இறைவனை வணங்கி திருநீற்று நெறியிலே நின்றார் ஆனாய நாயனார் என்ற இந்த வரலாறு நமக்கு எதை சொல்லுகிறது? ஆனாயர் போல தூய்மையான நெறியிலே உள்ளமும் தூய்மை, உடலும் தூய்மை, அப்படி தூய்மையாக இருந்து கொண்டு அவரவர் செய்கின்ற வேலைகளிலே மிகவும் தூய்மையாக பக்குவமாக அந்த என்ன வேலை செய்கின்றோமோ அந்த வேலையினால் மற்றவர்களுக்கும் அந்த வேலைக்கும் பழுது வராமல் நல்ல முறையிலே மனசாட்சியோடு காத்து நின்று அவற்றை செய்ய வேண்டும். ஒன்று, இறைவனை இடைவிடாது வணங்க வேண்டும். இரண்டு, மூன்றாவது திருநீற்று நெறி எப்பொழுதுமே அவரவருடைய நெற்றியிலே நீர் நிறைந்திருக்க வேண்டும். ஆஹ் திருநாவுக்கரசரை சொல்லும்போது சொல்லுவார், தூய வெந்நீர் துதைந்த பொன்மேனி அப்படின்னு சொல்லுவார் சேக்கிழார். வெந்நீர்னாலே முழுகிய திருமேனி. அப்படி உச்சி முதல் நாம் வைக்கின்ற அந்த முழங்கால் வரையிலும் திருநீர் வைக்கின்ற இடங்களை பெரியவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அந்த முறைப்படி நாம் நாள்தோறும் எப்போதும் நெற்றியிலே நீர் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் கிள்ளி வைக்கக்கூடாது, திருநீற்றை அள்ளி வைக்க வேண்டும். திரிபுரன் திரிபுண்டரமாக வைக்க வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். அப்படி வைக்கின்ற அந்த நிலை நமக்கு மற்றவர்கள் பார்த்து நம்மை வணங்கக்கூடிய உயர்ந்த நிலையை தரும், அழகை தரும், மேன்மையை தரும், உயர்வை தரும். அந்த திருநீற்றை வைக்கும் பொழுது அந்த நெறியை நமக்கு விளக்கி சொல்லுகிறது இந்த ஆனாயர் நாயனார் புராணம் என்று சொல்லி இந்த திருநீற்று நெறியிலே நாமும் நின்று இறைவனை இறைவனை வணங்கி நாமும் இறைவன் திருவடியை அடைய முயல்வோம் என்று சொல்லி இந்த அளவிலே ஆனாய நாயனாருடைய புராணத்தை நாம் நிறைவு செய்வோம். நன்றி, வணக்கம்.